வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கு கிளைமேட் உங்கள் ஊர்லலாம்? ரைட், சென்னையில் இன்னைக்கு காலையிலேருந்து மழை இல்லை. லைட்டாக அந்த கொசு மழைன்னுவாங்க இல்லையா, அது மட்டும் தான் லைட்டாக பெஞ்சுன்னு இருக்கு. பட் வானம் இப்போது ஈவினிங் பயங்கரமாக இருட்டின்னு இருக்கு. கிட்டத்தட்ட நாளைக்கெல்லாம் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம் அந்த இடத்துல கனமழை, மிக கனத்த மழையும் பெய்யக்கூடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. கடலோர மாவட்டத்தில் வசிக்கும் மக்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மழை அதிகமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் இன்றைக்கி ஸ்கூல் காலேஜில் லீவ் விட்டாங்க இல்லையா, அதான் மழை இல்லாமல் போச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து சரியான மழை வெளு வெளுன்னு வெளுத்துச்சு. நாளைக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ரெட் அலர்ட் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக சொல்லியிருக்காங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுன்ட்டு. கிளைமேட் கொஞ்சம் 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 மாறின்னு வருது, இருட்டாயினே வருது. நம்மளுக்கு சென்னை புயல் கரையை கடக்குமா, அல்லது சென்னையை தாண்டி ஆந்திராவில் புயல் கரைக்குமா? வருஷம் வருஷம் நடக்குது. ஒரே ஒரு தடவை வர்தா புயல் வந்து ஒரு காட்டு காட்டிடுச்சு. இங்கே ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, எங்கள் ஏரியாவில் ஒரு 3 மணி நேரம் தொடர்ந்து மழை பெஞ்சால் வெள்ளம் வந்துடும். 4 மணி நேரம் 5 மணி நேரம் நைட்டெல்லாம் பெஞ்சிச்சுன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி அளவுக்கு அதிகமாக வந்துடும். பால் பாக்கெட் கட்டுறது கஷ்டமாக இருக்கும். நான் வாங்கியிருக்கேன். எங்கள் அப்பா இருந்தார் அப்போ வந்து வீடு ஃபுல்லாக தண்ணி. ஒரே ஒரு பால் பாக்கெட் 100 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இதே வழியில் போனால் பிரிட்டோ ஸ்கூல்னு இருக்கும். அங்கே பிரியாணி டபரால வெறும் பால் பாக்கெட் போட்டு ஒரு பால் 100 ரூபா. இவ்வளோ தொலைவு தண்ணியில் நான் போய் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் அப்பாவுக்கு தம்பி காஃபி தரணுன்ட்டு 100 ரூபா. ஆக்சுவலாக இந்த மாதிரி மழைக்கால சமயத்தில் பால் பாக்கெட்டு, ப்ரெட்டு மக்களுக்கு இலவசமாக கொடுக்கணும். ஆனால் அன்னைக்கும் அப்படி சம்பாரிச்சாங்க. அதான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. மழைகளை பெஞ்சால் இந்த மாதிரி தான் ஒரு பெரிய பிரச்சனை. உங்கள் ஊரில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கா? ஒரு பால் பாக்கெட்லாம் ரீசனபிள் ரேட் இருந்தால் கூட வாங்கிடலாம். 100 ரூபானா ஜாஸ்தி இல்லை. நான் வாங்கியிருக்கேன். அது வீடியோவில் நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு எங்கள் அப்பா இருக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, சரி, இப்போது தம்பிக்கு டிஃபன் தரணும். அப்புறம் ஒரு வழியாக டூ வீலருக்கு வந்து டயர் மாற்றிட்டேன். ரொம்ப தேஞ்சிருந்துச்சு, ரொம்ப தேஞ்சிருந்துச்சு. நான் திருப்பதி போகலான்ட்டு இருக்கேன். கடவுளுக்கு தெரியும். போனோம் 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 பார்த்தா போக முடியாமல் இருக்குது. அது எதுக்கு காரணம்னு தெரியல. இப்போது ஒரு ஷூட் பண்ணின்னு இருக்கேன். அந்த வெப் சீரிஸ் ஒன்று பண்ணின்னு இருக்கேன். 2 நாள் ஷூட்டிங் இருக்குது. இந்த டைரக்டர் சின்ன பையன், பட்டு சின்ன பையனை சொல்கிறேன், செம மூளை அவருக்கு. அவர் 2 நாள் ஷூட் இருக்குது. அது முடிச்சுட்டுனா நான் திருப்பதி போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துடுவேன். நான் கண்டினியூஷன் ஷார்ட் போடும், கண்டினியூஷன் ஷார்ட்டு போயிடும். அது ஓடிடியில் படம் ரிலீஸ் ஆகும். நானும் சொல்கிறேன் எடுப்பா எடுப்பான்னா அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார். ஏதோ ஏதோ ஒரு ஷூட்டிங் போயிருக்காருன்னு நினைக்கிறேன். வந்துடுறேன் சார், வந்துடுறேன் ஐயா, வந்து ஷூட்டிங் கண்டினியூ பண்ணலாம் சொல்லியிருக்காரு. அதான் வெயிட்டிங். அவர் வந்துட்டா ரெண்டே நாள் தான் ஷூட் முடிச்சுட்டு நான் திருப்பதி போயிட்டு வந்துடுவேன். அதுக்கு வந்து வண்டி டயர் மாற்றிட்டேன், ஆயில் மட்டும் மாற்றணும். சர்வீஸ் பண்ணியாச்சு, ஆயில் மாற்றியாச்சு. இருந்தாலும் ஒரு தடவை ஆயில் மாற்றிட்டு திருப்பதியில் நான் போயிட்டு வந்துடுவேன். ஆனால் நீங்கள் ஹோண்டா ஆக்டிவா திருப்பதி போகிறது சேஃப்டி இல்லைனா சொல்வீங்க. நான் இதுக்கு 20-25 தடவை போயிருக்கேன். நான் எனக்கு பழக்கம், அடிக்கடி போயிருக்கேன். நான் இந்த வண்டியில் போயிருக்கேன் நான். சரி, ஓகே, கீழே போயிட்டு தம்பிக்கு டிஃபன் கொடுத்துட்டு வந்துடலாம். ஒரு சஸ்பென்ஸ், நான் ஒரு கேக் காமிக்கிறேன். அது மறும் அது என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதை பற்றி கூடிய சீக்கிரம் சொல்லுங்க. கேக் பாருங்கள், அவங்க கையால் செஞ்சுருக்காங்க பாருங்கள். இந்த கேக் அவங்க செஞ்சுருக்காங்க, என் மருமக செஞ்சுருக்காங்க. இதில் பாதி கேக் மீராமாய், மீதி கேக்குங்க. இது சூப்பராக சாக்லேட்டா? இது Choco truffle.
Choco truffle.
இது
Red velvet cake.
நீ தான் பண்ணியிருக்கிறது இல்லை?
ஆமாம்.
சரி, இது கூடிய சீக்கிரம் என்ன டீட்டெயிலு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஓகேவா? நல்லா இருந்துச்சுங்களா? இது சஸ்பென்ஸ், ஒரு ஒரு வாரத்தில் நான் சொல்லிடுறேன் டீட்டெயில். ஓகேவா? எங்கள் மருமக தான் பண்ணியிருக்காங்க. அந்த தேனாது சொல்லு, சூப்பராக பண்ணியிருக்காங்க. பண்ணியிருக்காங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு எல்லாம் முடிஞ்சப்பறம் தான் சொல்லணுன்னுவாங்க. வெயிட் அண்ட் சி, கூடிய சீக்கிரம் சொல்கிறேன்.
ஏய் காயத்து.
ஓகே, வணக்கம் சொல்லிட்டு.
வணக்கம்.
ஆ.
வணக்கம். அண்ணா அண்ணா ஆன் பாபு ஆன் ஃபோன் ஆன்.
நான் ஆன் பண்ணிட்டேன், அவன் ஆன் பண்ணுறதுல ஆன் பண்ணிட்டேன்னு சொல்கிறான். கம்ப்ளைண்ட் பண்ணுறான் பார்த்துங்க. ம்.
வணக்கம்.
ஆ, ஸ்டார்ட்.
வணக்கம்.
ஆ.
அப்பா அம்மா நாளைக்கு நிக்கு நாளைக்கு நிக்கு டீ காப்பி.
முடிஞ்சது கதை. ஆ. ஆ.
நிக்கு டீ காப்பி.
எப்படின்னா?
Tea coffee.
ஓ, டீ காப்பியா? சரி சரி சரி.
நிக்கு டீ காப்பி.
ம்.
நைட்டி இட்லி, தோசை, அப்பளம், பாயசம், லட்டு, கொத்தமல்லி, அவாக்காய், பீன், முட்டை தோசை முட்டை, முட்டை தோசை முட்டை,
ஆ. ம். ம். ம்.
சிக்கப்புக்காய், பொட்டேட்டோ பூரி, முட்டை, முட்டை தோசை முட்டை, கோகாய் கோகாய், முள்ளங்கி, கத்திரிக்காய்,
ம். ம். ஆ. என்னென்ன? ம். ம்.
மூக்காக்காய்,
ம்.
மீன் மீன் கப்பக்காய் அப்பண்டா.
தம்பி தம்பி, முக்கியமான கேட்க மாட்டியா? வீட்டுக்கு வாங்க.
ஐ.
சாப்பிடுங்க.
வாங்க. சொல்லுங்க.
என் தம்பி பேசுனா கேட்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கு இல்லையா? பார்த்தீங்களா? அம்மா கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. யார் யார் நான் பேசுறது?
வித்யா.
பரவாயில்லையே, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான்.
கொண்டு தம்.
நடிகர் பாண்டியன் தெரியுமா? அவர் எப்படி பேசுவார்?
கம்மா கண் இமிடியா.
எம்ஜிஆர் இறந்து பல வருஷம் ஆகுது.
கண் கம்மா.
வீடு வந்து ராமாவரத்தில் இருக்கு. ராமாவரம்.
ராமா ராம்.
என்னங்க அத்தை? அத்தா சொல்லுங்க அத்தா. தம்பி.
ஐயோ.
என்னாச்சு? ஐயோ ஐயோ, மெசேஜ் வந்து சரி சரி, சாரி சாரி, மறந்துட்டேன் மறந்துட்டேன் நான்.
வத்த வத்த.
இந்த இந்த இந்த, சரி சரி, இந்த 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 இந்த.
சொன்னங்க வாங்க. நானா காடு வத்த வத்த.
சாமி.
வத்த.
எங்க என்னங்க?
நானா.
நான் பேச மறந்தேன். எங்க?
ನನ್ನ அம்மாடி.
திரும்ப சாப்பிட்றேன். ஏ தம்பி தம்பி, என் அண்டவர் நீங்களா போட்டிருக்க. எனக்கு அத்தா வைங்க, நான் கடைக்கு போகிறேங்க. யார் பேசிருக்கிறீங்களா? நான் தான் பாண்டியன். வரட்டுங்களா?
ನನ್ನ அம்பதி ஆ காட்டு ನನ್ನ அம்மாடி நான்.
ம்.
பாப்பா தப்பு.
சரி, நான் தப்பு மன்னிச்சு ஏதோ ஒரு பேச்சில் ஓட்டிட்டேன் நான். சாமி கொடுத்துரு.
கண்ணசாமி தோணுங்க.
ஆ.
செவண்டு தோணுங்க.
ஆ.
கண்ணசாமி தோணுங்க.
ஆ.
முண்டக்க தோணுங்க.
ஆ.
அம்பல தோணுங்க.
ஆ.
தந்தி தோணுங்க. செவண்டு தோணுங்க.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே.
உண்ண கிழமை.
இது பேர் என்னங்க?
தந்தி.
இது பேர் என்ன?
தந்தி.
கரெக்டாக சொல்லு. நந்தி.
தந்தி.
தந்தி கிடையாது.
தந்தி அவை.
ஹேய், நான் ஆ.
நந்தி. நந்தி.
ஆ, சொல்லு.
நந்தி.
நந்தி கரெக்டாக சொல்கிறான். பின்னதுக்கு தந்தின்னு சொல்லணும்?
தந்தி.
சரி.
மத்தைய.
இது யாரு?
செவன்.
சிவன். இது செவன் கிடையாது, சிவன். செவன்னா ஏழு.
கை கம் அந்த.
ஆமாம் ஆமாம். இது பேர் என்னது?
தந்தி.
பார்த்தீங்களா, இப்போதான் சொன்னேன். என்னது?
நந்தி.
ஆ, வருது இல்லை பேச்சு.
நந்தி.
அப்புறம் என்ன? இது பேர் என்ன?
செவன்.
செவன்னா ஏழு. சிவன்.
செவன்.
ஆ, என்னது இது? வந்து செவன், இது வந்து தந்தி. எந்த ஊரில் நடக்கும் இது? இப்போ கரெக்டாக சொல்லலாம் பாருங்க. இது பேர் என்ன?
செவன்.
சிவன்.
செவன்.
இது பேர்?
தந்தி.
தந்தியா?
நந்தி.
ஆ, நந்தி வருது. சொன்னாதான் செய்வான். ஓகேவா? யார் கொடுத்தது?
காயத்ரிக்கா.
Thanks சொன்னேன் உங்களுக்கு.
Thank you.
Gayathri sister, இது நீங்கள் கொடுத்தாலும் கொடுத்தீங்க. இந்த நந்திக்கும் சிவனுக்கும் தராமல் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. டெய்லி கும்பிட்றான் எந்திரிச்சு. அது கழுத்தில் இருக்கிற மாலையார் நைட்டு போட்டு வைக்கிறான். சிவனுக்கு போட்டு வைக்கிறேன்ல. ஆ, ரைட், வச்சுட்டேன்.
ಎರಡು ನಾನು எனக்கு. ಎರಡು போட்டு போட்டு.
இவனுக்கு பேச்சு வரும், ஆனால் சில சமயம் நம்ம போட்டு வாயிலிருந்து வலிக்கணும். இங்க பாருங்க, சர் சொல்லு.
அடர்.
அடர் இல்ல, சர்.
அடர்.
இரு.
அடர்.
இரு.
அடர் அடர் அடர்.
சர்வர்.
அடர் அடர்.
சர்வர் சர் வர்.
அடர். வடர்.
சொல்லு.
அடர் அவடர்.
என்ன பெத்த தாயே, என்ன எதுக்கு பெத்தாயே, இந்த உலகினில் நாளான. அப்படிதா.
கபடா கபடா து.
கண்ணு தண்ணி வந்துச்சுடா சாமி எனக்கு.
பாபா பாபா வேன் அடம்.
காய் போ.
அடம்.
நொக்கோ நொக்கோ ஆ, தலை தலை நொக்கோ தலை நொக்கோ.
பாபா வேன். நா.
ஆ.
லோக்கல்.
ஓ, தெல்லையா? நொக்கோ நொக்கோ தெல்ல நொக்கோ தெல்ல நொக்கோ. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு வர சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டு வாங்க சொல்லு. வெயிட் வெயிட்.
வெயிட்.
இப்போ சொல்லு.
கோடு கோடு பாபா வேன் சார்.
காய் கோடு.
கோடு.
ஸ்கேல்.
ஆ.
ஸ்கேல் காய் பவர்.
பாபா வேன்.
ஸ்கேல் சனி थोड़ी सी है त्याला थोडं கன்னடி ஸ்கேல் त्याला थोडं त्या கன்னடி ஸ்கேல் का सारी.
ஆ.
हाँ, கன்னடி ஸ்கேல் சாவணும். கொஞ்சம் இருங்க, நான் பேசிட்டு வரேன்.
வேடான்.
ஆ?
வேடான்.
நான் பேசுறது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. நாரா கன்னடி கன்னடி தேவி கோடு தகத்த சேத்த தெல காத்து துளிசாரியா.
நா வேடான்.
அனுசோ தெல கெட்டம் சேர்த்தி கன்னடம் சேர்த்த.
அண்டம்.
అద్దం అద్దం சனி சியே சனிச்சா தொலை துக்காய் தொலை சி பனியா வைத்தல்ல ತು ಅವಿ ಸಾದಾ ತೆಲ್ಲ ಕೋಡ್ದ ಕೋಡ್ದ மட்டும் தோல ತು கா தெலமான் சாய் தெலமான் சேர்த்தி உன மாதிரி எகை கத்தக்காய் மக்கள் கத்தக்காய் அது ஒத்த இடத்துக்கு கலார்சன் பூசி.
ஐ வத்த.
ಅವ್ರ ಅತ್ತ ತುಂಗ ಕಲಾರಸಿಯ ಕೈತಿ. அதாவது நோட் புக் ஹல்ரியா தெல்மா கோடு தேனோ கன்னட ஸ்கேல் தெல்ல ஹெடி ஹாத் மவி சனி சனி சீர ದೊಲಾಂತುವಿ ದೊಲಾಂತ ಐತೆ ಕನ್ನಡ ಸ್ಕೇಲ್ ಸಿಯ ಕಾಯ್ ಹೋಯಿ ದೊಲ ದುಕಾಯ್ ತೆಲ ಮೇಲೆ ದೊಲ ದುಕಾರಿ.
தமிழ்ல சொல்லு.
தமிழில் சொல்ல சொல்கிறான். அந்த நோட்டு எழுதியிருக்கான். எழுதிட்டு வந்து கோடு போடணும் ஸ்கேலு. அந்த ஸ்கேலில் கோடு போடுறப்ப அந்த கன்னட ஸ்கேலில் வந்து இப்படி இப்படி ரொம்ப நேரம் பார்த்துருக்கான். கண் வலிக்குதுன்றான். அதை பார்க்கக்கூடாது, அது கோடு போடுறதுக்கு மட்டும்தான். இதுதான் நானும் ஒன்று பேசிக்கணும். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
Wait, wait.
நாங்கள் பேசுறது உங்களுக்கு புரிஞ்சுச்சுன்னா சொல்லுங்கள்.
ஆஃப்.
ஆ, ஆஃப் பண்ணு. இந்த நீ ஆஃப் பண்ணு. ஒரு ஆஃப் பண்ணணும்னு ஆசை. மாவீரன் அவுடா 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 மாவீரன். நம்ம இங்கே வந்துட்டானா, சூரியன் வந்துட்டானா தண்ணியிலே தான் கலடா பண்ணுவான். ஏய் ஏய் ஏய். இங்கே சூரியன் வந்துட்டால அங்கே போய் தான் கலடா பண்ணுவான் அவன்.
மேடம்.
ஆமாம் ஆமாம். மேவரிக் இங்கடா இங்கடா.
மேடம்.
கூப்பிடு கூப்பிடு சூரி, கூப்பிடு சூரி.
மேடம்.
வரான் பாரு, வரான் பாரு.
மேடம்.
ஏ ஐயா ஐயா மேன் ஐயா.
ஐயா ஐயா சொல்லு ஐயா.
ஐயா மாவீரன் ஐயா சொல்லு. சூரி கேட்குறான்ல. தண்ணி தண்ணி வேஸ்ட், தண்ணி வேஸ்ட், தண்ணி வேஸ்ட் பண்ணுறான்.
ஐ.
கரடானா செம்ம கரடா பண்ணுவான்ல. கூப்பிடுறா, அவன் போய் நாஸ்தி பண்ணுறான் பாரு. ஐயோ. ஆ கரெக்ட்.
முட்டை முட்டை அப் அப்.
ஆ மாதிரி அவன்.